டாக்டர் அர்ச்சுனா சுமந்திரனின் வால்பிடி. தமிழ் மக்கள் எவரும் சு- அர்ச்சுனாவுக்கு பணம் போட வேண்டாம்.
புலம்பெயர் தமிழர்கள் இருவேறு பிரிவுகளாக பிரிந்து அர்ச்சுனா ஆதரவு அணி என்ற ஒரு பிரிவினரும் அர்ச்சுனா எதிர்ப்பாளர்கள் என்ற ஒரு பிரிவினருமாக இருந்து புல
தலைவர் பிரபாகரன் செத்து போனார் என்றோன்ன சிங்களவர் புக்கை பொங்கி தந்தார்கள். தலைவர் இருக்கிறார் என்றோன்ன வெடி கொளுத்தி கொண்டாடினோம் என்று சொன்ன சொன்னையா இல்லையா?
துவாரகா உயிரோடு இல்லை, தற்போது உயிரோடு இருப்பதாக கூறுவது போலியான துவாரகா என்ற ஒரு கருத்தினை வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் நேர்காணல் ஒன்றிலே தெரிவித்திருக்கின்றார்.
யாரும் டாக்டரின் டாக்டரின் அரசியல் சம்பந்தமாக எவரும் பணம் செலுத்தாதீர்கள்.
நான் யாரிடமும் கை நீட்ட விரும்பவில்லை, எனக்கு யாருடைய பணமும் தேவையில்லையும் அர்ச்சுனா அவர்கள் முன்னர் தெரிவித்திருந்தார்.
பிரபாகரன் ஓ பிரபாகரன் ஃபேமிலி இருந்தால் சந்தோஷப்படுற ஆக்களில் நாங்களும் ஒரு ஆக்கள், ரைட்? அது எது நடந்ததோ இது நல்லா நடந்தது, எது நடக்க இருக்கோ அது நல்லா நடக்கும்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா அவர்களால் புலம்பெயர் தமிழர்களுக்கிடையே பிளவுகள் ஏற்பட்டு இருக்கின்றது. புலம்பெயர் தமிழர்கள் இருவேறு பிரிவுகளாக பிரிந்து அர்ச்சுனா ஆதரவு அணி என்ற ஒரு பிரிவினரும் அர்ச்சுனா எதிர்ப்பாளர்கள் என்ற ஒரு பிரிவினருமாக இருந்து புலம்பெயர் தமிழர்கள் பல்வேறு குழுக்களிலே முரண்பட்டுக் கொள்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக துவாரகா உயிரோடு இல்லை, தற்போது உயிரோடு இருப்பதாக கூறுவது போலியான துவாரகா என்ற ஒரு கருத்தினை வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் நேர்காணல் ஒன்றிலே தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்தானது புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் பாரிய எதிர்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகள் துவாரகா உயிரோடு இருப்பதாக தற்போது நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் இவருடைய கருத்திற்கு எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். மேலும் அவருக்கு நாங்கள் பணம் அனுப்பப் போவதில்லை, துவாரகாவை பின்பற்றக்கூடியவர்கள் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பணம் அனுப்ப வேணாம் என்றும் புலம்பெயர் தமிழர்கள் தங்களுடைய கோரிக்கைகளையும் எதிர்ப்புகளையும் வெளியிட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். மேலும் அர்ச்சுனாவிடம் கேள்விகளை முன்வைக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் அர்ச்சுனாவுடைய குழுக்களிலே, அதிலும் குறிப்பாக வாட்ஸ்அப் குழுக்களிலே பிளாக் செய்யப்படுகிறார்கள் அல்லது நீக்கப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டையும் புலம்பெயர் தமிழர்கள் முன்வைக்கின்றார்கள். எனவே அவ்வாறு தொடர்ச்சியாக புலம்பெயர் தமிழர்கள் கேள்வி கேட்கின்ற போது அவர்களை நீக்கின்றபடியால் புலம்பெயர் தமிழர்கள் பணம் அனுப்பக்கூடாது என்றும் அந்த குழுக்களிலே பல்வேறான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன. அது பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அர்ச்சுனாவிற்காக நிதியை சேகரிப்பதாகவும், ஆனால் அந்த நிதி முறையாக அர்ச்சுனாவிடம் சேரவில்லை எனவும் அந்த நிதியில் முறைகேடுகள் இடம்பெறுவதாகவும் சில புலம்பெயர் தமிழர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கணக்கிலக்கங்களை குறிப்பிட்டு இந்த இந்த இலக்கங்களுக்கு மட்டும் பணத்தினை வைப்பிடவும் எனவும் தெரிவித்த போதும் சிலர் இதற்கு மாறாக பண சேகரிப்பில் ஈடுபட்டு முறைகேடுகளில் ஈடுபடுவதாக தெரிய வருகின்றது. முன்னைய நாட்களில் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் தனக்கு பணம் தேவையில்லை எனவும் தன்னுடைய பெயரில் பணம் சேகரிக்கப்படுவது போலியானது அல்லது முறைகேடானது, யாரும் அவர்களுக்கு பணத்தினை கொடுக்க வேண்டாம், எந்த ஒரு கணக்கிலக்கத்திலும் பணத்தினை வைப்பிலிட வேண்டாம், நான் யாரிடமும் கை நீட்ட விரும்பவில்லை, எனக்கு யாருடைய பணமும் தேவையில்லையும் அர்ச்சுனா அவர்கள் முன்னர் தெரிவித்திருந்தார். பின்னர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு அறிவிப்பு ஒன்றை விடுத்திருந்தார். தன்னுடைய குரலை கேட்காமல் யாருடைய வங்கி கணக்குகளிலும் பணத்தினை வைப்பிலிட வேண்டாம், தன்னுடைய குரலை கேட்ட பின்னரே பணத்தினை வைப்பிடுங்கள் என நேரடியாகவே தான் நிதி சேகரிப்பில் ஈடுபடுவதை அர்ச்சுனா அவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தார். தான் முதலில் கட்சி ஒன்றை ஆரம்பிக்கப் போவதாகவும் அந்த கட்சிக்கு நிதி தேவைப்படுவதாகவும் எனவே நிதியை வழங்குங்கள் என்று நேரடியாகவே புலம்பெயர் தமிழர்களும் கேட்டிருந்தார். அதன் பின்னர் புலம்பெயர் தமிழர்கள் வங்கிகளில் வைப்பிடுவதற்காக வங்கி கணக்கு இலக்கங்களை வழங்கியிருந்தார். அமெரிக்க தேசத்தில் வைக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் டொலர்களை வைப்பிடுவதற்காக அமெரிக்காவினுடைய வங்கி இலக்கம் ஒன்றும், அதுபோல இங்கிலாந்தில் வசிக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் பவுன்ஸினை வைப்பிடுவதற்காக இங்கிலாந்து வங்கி ஒன்றும், அதுபோல கனடா வங்கி ஒன்றினுடைய கணக்கிலக்கமும், அதுபோல சுவிஸ் வங்கியினுடைய கணக்கிலக்கமும் அவருடைய முகநூலிலே பதிவிடப்பட்டிருந்தது. பின்னர் அதனைத் தொடர்ந்து பல எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தன. அர்ச்சுனா அவர்கள் புலம்பெயர் தமிழர்கள் நேரடியாக பணத்தினை வசூல் செய்கின்றார். இதுவரை காலம் அவருடைய கணக்கிலக்கங்களில் சேகரிக்கப்பட்டுள்ள பணத்தினுடைய அளவு எவ்வளவு என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. மேலும் அரசியல்வாதிகளினுடைய சொத்து விவரங்களை வெளியிடக் கோரும் அர்ச்சுனா தன்னுடைய வங்கி கணக்கிலக்கங்களில் இருக்கக்கூடிய மிகுதிகளை வெளிப்படுத்துவாரா என்றெல்லாம் சமூக வலைத்தளங்களில் கேள்விகள் எழுந்திருந்தன. பின்னர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பதிவை நீக்கியிருந்தார். அதாவது தன்னுடைய வங்கி இலக்கங்களை பதிவிட்ட தன்னுடைய பதிவினை முற்றுமுழுதாக அழித்திருந்தார். தற்போது வைத்தியர் அர்ச்சுனாவினால் புலம்பெயர் தமிழர்கள் இருவேறு பிரிவுகளாக பிரிந்து தங்களுக்குள்ளேயே முரண்படக்கூடிய துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. தமிழ் மக்களின் ஒற்றுமையை பற்றி கூறிக்கொண்டு வந்த அர்ச்சுனா அவர்களினால் புலம்பெயர் தமிழர்கள் இருவேறு குழுக்களாக பிரிந்து நிற்கிறமை கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய மகள் துவாரகா உயிரோடு இருக்கிறார் இல்லை என புலம்பெயர் தமிழர்கள் இருவராக பிளவுபட்டு தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்த நிலையில் தற்போது அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்தும் புலம்பெயர் தமிழர்களை மேலும் பிளவடைய வைத்திருக்கின்றது. அதாவது விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகள் துவாரகா தற்போது உயிரோடு இல்லை, உயிரோடு இருப்பதாக கூறப்படும் துவாரகா போலியானவர் என்ற ஒரு கருத்தினை அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் துவாரகாவை ஆதரிக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் அர்ச்சுனாவை எதிர்க்க தொடங்கியிருக்கிறார்கள். அவருக்கு நாங்கள் இனிமேல் பணம் அனுப்ப மாட்டோம், துவாரகாவை பின்பற்றக்கூடியவர்களும் பணம் அனுப்பக்கூடாது என்று வெளிப்படையாகவே அர்ச்சுனா மீது எதிர்ப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதுபோல துவாரகா போலியானவர் என்பதை குறிப்பிடக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் அர்ச்சுனா கூறியது தவறு, நாங்கள் அவருக்கு பணம் அனுப்புகிறோம், அவருடைய செலவுகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என சில புலம்பெயர் தமிழர்கள் அவருக்கு ஆதரவாக தெரிவித்து வருகிறார்கள். எனவே புலம்பெயர் தமிழர்களுக்கிடையே இருவேறு குழுக்களாக பிரிந்து அர்ச்சுனா ஆதரவு அணி ஒரு பக்கம், அர்ச்சுனா எதிர்ப்பு அணி ஒரு பக்கமாக புலம்பெயர் தமிழர்கள் தங்களுக்குள்ளே முரண்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அர்ச்சுனாக்கு ஆதரவாக உருவாக்கப்பட்ட பல வாட்ஸ்அப் குழுக்களிலே இந்த புலம்பெயர் தமிழர்கள் தங்களுடைய முரண்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த கருத்துக்களையும் நாங்கள் தற்போது இணைத்திருக்கிறோம். ஏனெனில் இங்கு இருக்கக்கூடிய மக்களும் அந்த கருத்துக்களை கேட்க வேண்டும். புலம்பெயர் தமிழர்கள் எவ்வாறான நிலைப்பாடு இருக்கிறார்கள், அவருடைய ஆதங்கங்கள் எப்படி இருக்கின்றன என்ற கருத்துக்களை இந்த எங்களுடைய வாசகருக்கும் கொண்டு செல்ல நாங்கள் விரும்புகின்றோம். எனவே அந்த கருத்துக்களை இணைத்துள்ளேன்.
நான் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக fans one point zero two point zero ரெண்டு வாட்ஸ்அப் குரூப்களை நிரம்பி வழியும் வரை நடத்தி மிக முரட்டுத்தனமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்காக நான் வேலை செய்தேன். டாக்டர் அர்ச்சுனா என்னை அனைத்து குரூப்களிலிருந்தும் வெளியேறுமாறு ஒரு ஒலிப்பதிவு செய்திருக்கிறார். அந்த ஒலிப்பதிவின் பின்னணி, டாக்டர் அர்ச்சுனா சுமந்திரனின் வால்பிடி, மிஸ்டர் வா பாலா விக்னேஸ்வரன் என்பவரின் சூழ்ச்சியால் நடைபெற்றிருக்கின்றது. இந்த மிஸ்டர் பாலா விக்னேஸ்வரன் சுமந்திரனின் ஆள் என்பதை அவரது நெருங்கிய நண்பன் இசைப்பிரியன் எனப்படும் கனடாவில் வாழ்பவர் எனக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார். அவர் எனக்கு சொன்ன அந்த விடயம் ஒலிப்பதிவு என்னிடம் உள்ளது. அதை மிக விரைவில் யூடியூபில் ஏற்றி தள தரமேற்றி அனைவருக்கும் பகிர உள்ளேன். டாக்டர் அர்ச்சுனா சுமந்திரனின் சூழ்ச்சிக்காரர்களின் வலையில் சுமந்திரன் அஜெண்டாவுக்கு கீழே வேலை செய்கிறதா இருந்தால் தமிழ் மக்கள் எவரும் சு அர்ச்சுனாவுக்கு பணம் போட வேண்டாம். மீண்டும் சொல்கின்றேன், பணம் போட வேண்டாம். அர்ச்சுனா தனது அரசியல் கொள்கையை வெளிப்படையாக அறிவிக்கும் வரை தயவு செய்து எவரும் அர்ச்சுனாவுக்கு பணம் போட வேண்டாம். என்னுடைய பெயர் சின்னையா சந்திரமௌலீசன். தயவு செய்து இந்த ஒலிப்பதிவை எல்லோருக்கும் பகிருங்கள். அர்ச்சுனா சுமந்திரனின் வால்பிடி. மிஸ்டர் பாலா விக்னேஸ்வரன் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்தவரின் கைப்பாவியாக இயங்குகின்றார். அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், பாலாக்கு அவர் ஏதோ ஒரு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாராம், அதை ஒரு நாளும் விட மாட்டாராம். அது என்ன சத்தியம் என்றது எங்களுக்கு தெரியல. இது ரணில் விக்ரமசிங்காவின் சூழ்ச்சியாகவே சந்தேகம் சந்தேகமாக இருக்கின்றது. எனவே மக்கள் அர்ச்சுனாவுக்கு பணம் போட வேண்டாம். அர்ச்சுனா தனது கட்சியை ஆரம்பித்து அரசியல் கொள்கை என்ன என்று அறிவிக்கும் வரை தயவு செய்து எவரும் பணம் போட வேண்டாம். பண முதலகளான பாலா விக்னேஸ்வரன் போன்றவர்கள் அர்ச்சுனாவில் சூழ்ந்து கொண்டு நீதி மோசடி செய்யும் வேலையில் இறங்குகிறார்கள் போல படுகின்றது. அப்படி நான் சொல்லவில்லை. அர்ச்சுனா தனது அரசியல் கட்சியை அமைத்து அந்த அரசியல் கட்சியின் கொள்கையை அறிவிக்கும் வரை தயவு செய்து யாரும் பணம் போட வேண்டாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ். நான் வந்து ஈழத்தமிழன் தான். இப்போது லண்டனில் வசித்து வருகிறேன். நான் மக்களுக்கு ஒரு தெளிவூட்டலான ஒரு உண்மை சம்பவம் ஒன்றை வெளியில் கொண்டு வர முன் வந்துள்ளேன். இப்போது டாக்டரின் டாக்டர் அர்ச்சுனாவின் கம்யூனிட்டி ஒன்று, ஒரு டாக்டரின் கம்யூனிட்டி ஒன்று இருக்கிறது. அதில் மூன்று நாலு அங்கத்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த அங்கத்தவர்கள் நேற்று நேற்று முன்தினம் வைத்தியரே தனது தளத்தில் மிக தெளிவாக தனது குரலிலே பதிவு பதிவொன்றை விட்டார். இவர்கள் மூன்று நாலு பேரும் தனது உறவுகள், தனது இரத்தங்கள் என்று. ஓகே, நான் வந்து அந்த தளத்தில் எதுவுமே தவறுதலாக டாக்டருக்கு ஆதரவற்ற எந்த ஒரு தகவலையும் நான் அந்த குரூப்பில் போடவும் இல்லை. அப்படி இருக்குமா இருந்தால் அந்த குரூப் அட்மின்களும் இந்த தளத்தில் இருக்கிறார்கள். அந்த அதை எனக்கு தெளிவுபடுத்துங்கள்.
நான் அப்படி எதுவுமே போடவில்லை. நான் அதில் இருந்த அந்த அட்மின்களை கேட்டேன், உங்கள் பெயர்களை கூறியே நீங்கள் இதில் விவாதத்தை இட்டால் நல் நன்று என்று சொன்னேன். ஏனென்றால் யாருன்னு தெரியாது, அதால் நான் அப்படி கேட்டேன். கேட்டதற்கு என்னை ரிமூவ் என்ன எனது பதிவையும் ரிமூவ் பண்ணி என்னையும் அந்த குரூப்பில் இருந்து ரிமூவ் பண்ணினார்கள். த பரவாயில்லை. ஏன்னு சொன்னால் நான் வந்து நான் வந்து அந்த குரூப்பில் வந்து இருக்க எனக்கும் விருப்பம் இல்லை. ஏனென்றால் அப்படி அவரை நல்லது டாக்டர் நல்லவர் வல்லவர்ன்னு சொன்னால் தான் அந்த குரூப்பில் இருக்கணுமென்று அப்படி ஒரு குரூப்பில் நாங்கள் இருக்கவும் தேவையில்லை. நான் தெளிவாக கேட்டேன், மிக வை வைத்தியரின் தளம் என்றால், வைத்தியரின் உறவுகளின் தளம் என்றால் தயவு செய்து நீங்கள் இதை வந்து வைத்தியர் ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்னு சொல்லி போட்டு வைத்தியர் ரிலேட்டிவ்ஸ் என்று போட்டு நீங்கள் நாலு பேருமே குரூப்லேயோ அல்லது உங்கள் உறவுகளையும் சேர்த்து நீங்கள் இருக்கலாம். மக்களை வந்து முட்டாள்களாக்காதீர்கள், தயவு செய்து எங்களை முட்டாள்களாக்க வேண்டாம் என்று நான் கேட்டது தவறு என்று என்னை ரிமூவ் பண்ணினார்கள். இன்று எனக்கு கால் லண்டனின் லண்டன் டைமின் படி எனக்கு கோ விடிய கோல் வந்திருந்தது. ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. அந்த அழைப்பில் வந்து மிஸ்டர் வினோ, அந்த குறிப்பில் இருக்கிற அட்மின், நான் இதில் வந்து முதலே போட்டிருக்கிறேன், அவர் யாரு, இப்படி யாடா நீ செம்பு தூக்கி என்று போட்டேன். ஏனென்றால் எனது பதிவை ரிமூவ் பண்ணினதால் அவர் ஒரு செம்பு தூக்கி தானே, யாருன்னு ஒரு பெயரை சொல்லல, ஒரு விவரம் சொல்லல. இப்போ நீ நான் வந்து இந்த தளத்தில் வாரேன், நான் வந்து ஒரு பொது பொது பொதுவாக நான் ஒரு பதிவை இடுறேன், நான் அதால் நான் யாருன்றதை நான் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. விரும்பினவங்க எடுப்பாங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுருவாங்க. நீ அட்மின்ன்ற நீ நீ வந்து உன்னை தெளிவுபடுத்தணும், நீ யாரு, நீ எந்த எந்த இதுக்குள்ள இருந்து வார, எங்கேருந்து வார, எங்கேருந்து முளைச்ச நீ என்று எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். அது நாங்கள் கேட்டது பிள்ளைன்றதில்ல. எனக்கு விடிய கோல் அடித்தார். கோல் அடிச்சுட்டு அவர் பேசிய வார்த்தைகள் நானும் பேசினான் தான். அவர் இப்போ அவர் வந்து சிங்கள மொழியில் பேசினால் நானும் சிங்கள மொழியில் தான் பேச வேண்டும். அப்போ அவர் பேசின மொ இதுக்கு இல்லை, நானும் அவருக்கு திருப்பி பதில் கொடுத்திருந்தேன். அப்படி இருந்தும் டாக்டரின் உறவு, டாக்டர் கூறினார் தானே எனது உறவுகள் என்று, அந்த உறவுகளின் பேச்சை மக்களின் பார்வைக்கு கொண்டு செல்லவும், தயவு செய்து கொண்டு செல்லவும். யாரும் டாக்டரின் டாக்டரின் அரசியல் சம்பந்தமாக எவரும் பணம் செலுத்தாதீர்கள்.
அடே அர்ச்சுனா, உனக்கு அரசியல் என்றா என்னென்று தெரியாண்டால் நீ அரசியல் கதைக்க கூடாடா மடையா மடப்பயலே. உனக்கு அரசியல் வரலாறு தெரியாதென்றால் அரசியல் கதைக்காதே. தமிழ் பிரதேசங்களில் மட்டுமல்ல இலங்கையிலும் ஊழல் இருக்குது, அரசியல்வாதிகள் மத்தியில் ஊழல் இருக்குது. அதை பற்றி மட்டும் நீ பேசு. தலைவர் பிரபாகரன் செத்து போனார் என்றோன்ன சிங்களவர் புக்கை பொங்கி தந்தார்கள்.
தலைவர் இருக்கிறார் வெடி கொளுத்தி கொண்டாடினோம் என்று சொன்ன சொன்னையா இல்லையா? நீ சுமந்திரன் கையால் மிஸ்டர் பாலா விக்னேஸ்வரன் ஆஸ்திரேலியாவுக்கு நீ என்ன சத்தியம் செய்து கொடுத்த? நீ ரணில் விக்ரமசிங்காவுக்கு என்ன சத்தியம் செய்து கொடுத்த நீ? அதுகளெல்லாம் வெளியில வரணும். இயக்கத்துல ஆர் இருக்கணும் ஆர் இல்ல, இயக்கம் பற்றி பேசுறதுக்கு உனக்கு போதுமான அனுபவமோ தகுதியோ தொடர்புகளோ இல்லை. தயவு செய்து வாயை பொத்தி கொண்டு உந்த வேலையை பார். சரியோ? சரியண்டா சரி, பிள்ளையண்டா பிள்ளையண்டா பாதையில போறவன் நானும் தான். உன்னை போலாண்டா நானும். நீ உடனடியா துவாரகா போலி என்று சொன்னது தடுமாறி சொல்லி போட்டேன். அது பற்றி எனக்கு உனக்கு விவரம் தெரியாண்ட உண்மையை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு என்ன துரோகி என்ற சொல்ல வாபஸ் பெறாத வரைக்கும் உனக்கு எதிரான போர் தான் எனது வாழ்க்கையின் இலட்சியம். அத்தனை இலட்சியங்களையும் கைவிடுவேன். உனக்கு எதிரான போர் தான் எனது லட்சியம். எனது பெயர் சின்னையா சந்திரமௌலீசன்.
ஐயா, இந்த நீங்கள் இந்த லண்டன்ல இருந்து தானே காய்ச்சி கொண்டிருக்கீங்க. ப்ளீஸ் ஐயா, கொஞ்சம் வார்த்தையோடய அப்போ பாவிச்சு பா யோசிச்சு பாவிங்க வார்த்தையில். ஒரு படித்த மனுஷனோட கதைக்கல, படித்த மாதிரி கதைங்க. நீங்கள் லண்டன்ல இருந்து செய்ய முடியாத வேலையை தான் உங்களோட உறவு முறை அங்கே இருக்க யாழ்ப்பாணத்தில் இருக்க ஆட்களுக்காக அந்த டாக்டர் ராமநாதன் செஞ்சு கொண்டிருக்கார். இது என்ன நீங்கள் காய்ச்சி நிற்கிறீங்க? ஏதோ பிரபாகரன் உங்களுக்கு மட்டும்தான் சொத்து அந்த மாதிரி. பிரபாகரன் எல்லா சொத்து எல்லாம் எங்களுக்கும் தெரியும் ஐயா. நீங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை நீட்டி முடங்கிறது ஒன்றுமே இல்லை. விளங்குதா? நீங்கள் எவ்வளோ ஆழம் லண்டனுக்கு வந்து என்ன பங்களிப்பும் கூட என்ன பங்களிப்புன்னு சொல்லுங்களேன். அதை சொல்லி போட்டும் பேது கதைங்க என்ன? யோசிச்சு கதைங்க. வார்த்தையில் விடைக்கல யோசிச்சு கதைங்க என்ன? நிகழ்கால நிகழ்ச்சியை பற்றி தான் நான் கதைக்கிற முடியும், கடந்த கால நிகழ்ச்சியை பற்றி கதைக்கல. கடந்த கால நிகழ்ச்சி வந்து பாடம், நிகழ்கால நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு தேவையான ஒரு ஒரு தேவைப்பாடு இருக்குது. அதுக்காக கடந்த காலத்தை ஒருத்தர் மறந்த வேண்டும் இல்லை. தயவுசெய்து வார்த்தையை பிரயோகிங்க. இல்லை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க என்ன. நீங்கள் ஒரு ஆள் அங்கே கொடி பிடிச்சி எல்லாத்தையும் தூக்கி பிடிக்கிற ஆட்கள் நினைக்கக்கூடாது. அங்கே நிகழ்காலத்தில் என்ன அங்கே தேவை இருக்கோ அதை தான் இந்த டாக்டர் செஞ்சிட்ருக்காரு. ரைட்? லண்டன்ல இருந்து இதை முழங்குறீங்க என்ன? நீங்கள் எங்கே லண்டனில் எங்கே இருக்கிறீங்க? என்ன அமைப்பில் இருக்கீங்க? முதல்ல உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க. முதல்ல டீசெண்டாக கதைச்சு பழகுங்க என்ன. தேர்ட் கிரேட் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. இல்லை விட்டு விட்டுட்டு போங்க என்ன. தேவையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கும் தேவைகள் இருக்குன்னு. அந்த தேவையை தான் டாக்டர் ராமநாதன் அவர்கள் செய்துன்னு இருக்கார். பிரபாகரன் பிரபாகரனை பற்றியும் பிரபாகரன் இயக்கத்தை பற்றியும் இல்லை தேசிய தலைமை பற்றியும் வந்து கேட்கறதுக்கு உங்களுக்கு மட்டும் உயிர் எழுதி போயில ஒருத்தர் எல்லாருக்கும் இருக்குது. நல்ல பக்கம் இருக்குது, கூடாத பக்கம் இருக்குன்னு. நாங்கள் கூடாத பக்கத்தில் இருந்து தான் நான் பார்த்த பிரபாகரனை இப்போ நல்ல என்றைக்கும் விட்டு கொடுக்காம காய்ச்சிட்டு இருக்கோம். விளங்குதா? தயவு செய்து உங்களோட வார்த்தை பிரயோகங்களை யோசிச்சு வடிவா விடுங்க வார்த்தையில்.
லண்டனில் இருந்து கொண்டு கதைக்கிற போல நீங்கள் ஒன்றும் பெரிய இதை அறிவாளியை நினச்சி கொள்ளாதீங்க. என்ன
Exactly.
இதோட நான் சில வார்த்தையில் பிரயோகிக்க விரும்பலை. மரியாதை கொடுங்க முதல்ல. படித்தவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், செய்கிற தொழிலுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும். விளங்குதா? உங்களோட வார்த்தை பிரயோகங்களை பார்க்கவே தெரியுது நீங்கள் வெம்பிளியில் ஈஸ்ட் டைம் பக்கத்தில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லி.
Archuna is the best.
ரைட்டா? இங்கே பிறந்த பிள்ளைக்கே தெரியுது, உங்களுக்கு அது தெரியல. I'm I'm telling you, you are based in Wembley or East Ham, and I can recognize where you are working there even. சரியா? Thank you. அரசியலை பற்றி நீங்கள் எங்களுக்கு கதைக்கக்கூடாது ஐயா. விளங்குதா? எண்பத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்காக நாங்கள் சரத்தோட வீதியில் இறங்கின ஆக்கள். எண்பத்தாறாம் ஆண்டு தான் பழைய வாழ்க்கையை திரும்பினாங்க. விளங்குதா? அதோட அதுக்குள்ள நாங்கள் படிக்க வேண்டிய கன பாடங்களை படிச்சிட்டோம். ஆனால் உண்மையாக படிக்க வேண்டிய ஓ லெவல் ஏ லெவலில் கூட மிஸ் பண்ணாங்க. ஆனால் அதை திருப்பி வந்து நாங்கள் செஞ்சு வெளியில் வந்திருக்கிறோம். இப்போ எங்களை புதுசாக அரசியல் படிப்பிக்காதீங்க. ரைட்டோ? உண்மை என்ன தெரியுமா? ரணிலோட இருந்தால் தான் வேலை நடக்கும், அல்லது மஹிந்தோட இருந்தால் தான் வேலை நடக்கும், அல்லது சஜித்தோட இருந்தால் தான் வேலை நடக்கும். ஓடுற நீரில் நாங்கள் ஓடலாம் ஒழிய நிற்கிற தண்ணியில் போய் நிற்க இயலாது. விளங்குதா? ஆனால் டாக்டர் அர்ச்சனா வந்து அதை எதிர்த்து சில வேலையில செய்து க்ளீன் பண்ண பார்க்குது. விளங்குதா? என்றைக்கு நீ துவாரகா கூட பிடிக்கிறேன்னு வெளி வெளிக்கிட்டியோ அன்றைக்கு you are identify yourself who you are, right? Don't bloody talk about the rubbish for the politics. எல்லா பொலிட்டிக்ஸும் உங்களுக்கு தெரியும். பிரபாகரன் ஓ பிரபாகரன் ஃபேமிலி இருந்தால் சந்தோஷப்படுற ஆக்கள்ல நாங்களும் ஒரு ஆக்கள், ரைட்? அது எது நடந்ததோ இது நல்லா நடந்தது, எது நடக்க இருக்கோ அது நல்லா நடக்கும், ரைட்டா? அதுதான் அவங்க அன்றைக்கே சொன்னவங்க, இருந்தால் பிரபாகரன் இல்லாட்டி இறைவன் சொல்லி. ஆகியால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் இப்போ ஒன்றும் அலட்டிக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு ஆள் அலட்டுற போல் அங்கே ஒன்றும் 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 புதுசாக நடக்க போகிறதும் இல்லை, சரியா? அது வந்து சில அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. இப்போ நாங்கள் கதைக்கிறது வந்து நிகழ்கால தற்கால தேவையான ஒன்று, அதை விடுங்க, ரைட்டா? இப்போ மனுஷனுக்கு சாப்பாடு தேவை, நிம்மதியான ஒரு ஒரு மருத்துவம் தேவை, விளங்குதா? கலப்படம் இல்லாத மருத்துவம் தேவை, விளங்குதா? ஒரு ஆள் இறந்தால் இறந்த வந்து அரசாங்கத்துக்கு டேக்ஸை கட்டுறோம், அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை இன்னொரு ஆளை வச்சு செய்து காசை பிடுங்குற வேலைக்கு நாங்கள் போகக்கூடாது. அதுக்கு நீங்கள் ஊக்கமளிக்காங்க. உங்களோட சுமந்திரன், உங்களோட சு ஸ்ரீதரன், உங்களோட பாலமாய் சொன்ன யாரோ அதெல்லாம் உங்களுக்குள்ளே வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு வேறு பிரச்சனை அதை அவைய நேர நம்பர் இருக்குது, நான் போய் கதைங்க. இந்த குரூப்பில் வந்து இப்போ நாங்கள் கதைக்கிறது வந்து தற்காலிக தேவைகள், சரியா? மாசுபட்டிருக்க ஒரு மருத்துவத்துறையை க்ளீன் பண்ணணும், விளங்குதா?
இன்றைக்கு இவங்க இந்த இந்த சில டாக்டர்ஸ் செய்கிற வேலையால் தான் இன்றைக்கு அந்த அந்த செக்யூரிட்டி கார்டு மேலெல்லாம் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் வந்து பொதுமக்களோட முன் முரண்படுறது, அடிபடுறது, சண்டித்தனம் காட்டுறது.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் சிவகங்கையிலேருந்து ஏ யோகேஸ்வரன் பேசுகிறேன், தமிழ்நாட்டிலேருந்து. நான் ஈழத்தமிழர்களை மிக உயர்ந்த இடத்துல வச்சு பேசுகிற ஒரு ஆள். ஏன்னா நான் இங்கே எங்கள் தமிழ்நாட்டில் கதைக்கும்போது ஒற்றுமைனா அது ஈழத்தமிழர்கள் தான்ப்பா. அவங்க மாதிரி அந்த போர்க்குணம், அவங்க மாதிரி வீரம், அவங்க மாதிரி அந்த ஒரு திறமையான செயல்திறன், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு பார்த்தேன். ஒரு ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு திரிஞ்சவன் நான். அதனால தான் இந்த அர்ஜுனாவோட விடயம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப உன்னிப்பாக எல்லாத்தையும் ஒவ்வொரு விஷயமா கவனிச்சிட்டு வரேன். இந்த இந்த குழுவில் கூட நான் முத முதல்ல பதிவு போட்டேன். அப்புறம் திருப்பி ரெண்டாவது நாள் பதிவு போட்டேன். அப்புறம் மூணாவது நாள் இதில் வந்து தனி மனித துதிப்பாடுதலும் தனி மனித விருப்பு வெறுப்பு குழுக்களாக கட்டமைக்கிறது, நான் கட்டி வச்சிருந்த அந்த பிம்பங்களே அப்படியே உடஞ்சி சுக்குநூறு ஆகி போயிடுச்சு. இன்ன வரைக்கும் அந்த ஒரு நேர்த்தியான பதிவுகளே வரமாட்டேங்குது. அது ஏன்னு தெரியலையே. அவர் அர்ஜுனா தெளிவாக சொல்லிட்டாப்புல, நான் இப்படி இப்படி தான் பண்ண போகிறேன், இப்படி இப்படி தான் பண்ண போகிறேன்னு. அதை பின்தொடர மாட்டேங்கிறாங்களே. ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து, ஆள் ஆளுக்கு ஒரு தனிப்பட்ட செயல்திறன்களை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அவங்கவுங்க மனசுக்குள்ள அரசியல் இருந்தால் அந்த அரசியலோட நம்ம பயணிச்சிடணும். இந்த குழுக்குள்ள கொண்டு வந்து நம்மளோட அரசியல் எண்ணங்களை செயல்படுத்தக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா இவர் தனியாக ஒரு சுயமாக ஒரு கட்சி தொடங்கி இளைஞர்களோட எதிர்காலத்தை முன்னிறுத்தி தமிழர்களோட நலனை முன்னிறுத்தி இயங்கணும்னு தெளிவாக சொல்லிட்டாப்புல. நேற்று அவரோட பேட்டியில கூட சொல்கிறாப்புல, இதுக்கு நான் கூட தலைவனாக இருக்க மாட்டேன், திறமை வாய்ந்த எந்த ஒரு இளைஞனாக இருந்தாலும் அவன் கையில் ஒப்படைச்சிட்டு நான் பின்னாடி இருந்து இயக்குவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இவ்வளவும் அவர் சொல்லி தெளிவாக ஒரு வரையறையை கொடுத்ததுக்கப்புறமும் அவரை கொண்டு வாங்க, இவரை கொண்டு வாங்க, அவரை நிறுத்துங்க, இவரை நிறுத்துங்க, எதுக்கு இந்த வீண் விவாதம்? மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ரொம்ப பெருமையாக சொன்ன ஈழத்தமிழர்களை, நீங்களே இப்படி இருந்தால் எப்படி? தமிழங்கிற அந்த ஒரு உயர்ந்த குணம், அந்த அற சிந்தனை, அந்த தெளிவான மனம், அதெல்லாம் ஜீன்லேயே இருக்க வேண்டாமா? ஏன் இப்படி பதிவுகள், இப்படி தனிநபர் தாக்குதல், தனிநபர் மோதல் தேவையே இல்லையே. எல்லாத்தையும் இழந்துட்டோம். இப்போ நிர்கதியாக உரிமை, அதாவது நாடு கட்ட ஆசைப்பட்டோம், இப்போ அதெல்லாம் இழந்து சரி நிர்கதியாக நிற்கிறோம். இப்போ உரிமைகளையாச்சும் மீட்டெடுத்து ஒரு சமமான உரிமைகளுக்காக ஒரு சந்தோஷமான எதிர்கால தலைமுறையோட பாதுகாப்புக்காக வாழணும்னு நினைக்கிறதுல கூட இவ்வளோ முட்டுக்கட்டையா? எனக்கு ஒன்றும் புரியலை. மன வேதனையோட இந்த பதிவை போடுறேன். இந்த பதிவில் தவறு இருந்தால் கூட மன்னிச்சிட்டு என்னை குழுவிலேருந்து நீக்கிறனால நீக்குங்க. இல்லை இந்த நான் சொன்னது சரின்ட்டு இருந்தால் அதை கடைப்பிடிங்க. அது அர்ஜுனாவோட வழி என்னவோ அவர் நேர்மையாக தான் போகிறவர். அவர் ஒன்றும் மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்லாம் சொல்லலை. எல்லாத்துக்கும் தெளிவாக ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க், அதாவது ஒரு திட்டமிடுதல் அவர்கிட்ட இருக்குது. அதனால அதை மையப்படுத்தி அவருக்கு ஒரு பக்கபலமாக இருக்கணுமே ஒழிய பக்கவாதமாக இருக்கக்கூடாது. அதான் என்னோட தாழ்மையான கருத்து.
ஓ இந்த குழுமத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக தமிழ்நாட்டில் இருந்த ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிற ஜோகேஸ்வரன் அண்ணன், உங்களுக்கு வணக்கம். அண்ணனோ தம்பியோ தெரியலை, நீங்கள் வச்ச கருத்து உண்மையான கருத்து தான். இருந்தாலும் அந்த போராட்ட குணங்கள், விட்டு கொடுக்காத தன்மைகள், தமிழர்களுக்கான அந்த தன்மானங்கள் எல்லாமே எல்லாருக்கிட்டையும் இருக்கு, இல்லாமல் இல்லை, எல்லாருக்கிட்டையும் ஒளிஞ்சு கிடக்கு, மறைமுகமாக கிடக்கு. அதை வெளிக்காட்டக்கூடிய சந்தர்ப்பங்களை தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தும் அர்ச்சுனா பேசி அந்த பேச்சிலே சொல்கிறாருல்ல, அவர் ஒரு தலைவர் அவர் இல்லை, ஒரு ஆளை தலைவராக வச்சு நான் பின்னால் நின்று செயற்படுவேன் என்று. அப்போ அதனால தான் நாங்கள் இந்த முன்னாள் இல்லை தற்போதைக்கு அவர் நீதிபதி தான் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் என்று தமிழாக்களால், அது மட்டுமில்லை சிங்களாக்களால், அது மட்டுமல்ல புலம்பெயர் தமிழர்களால் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் நீதிபதி இளஞ்செழியன். அப்போ அதனால தான் அவரை முன்னிறுத்தி வச்சு அவருக்கு பின்னால் அர்ச்சுனா அவர் வந்து செயற்படலாம் என்ற ஒரு கருத்தை தான் நான் முன் வச்சிருந்தேன். அது எப்படியோ தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்கு தானே, பார்ப்போம், காலம் பதில் சொல்லும்.
என்ன இதுலேருந்து தூக்கி எறிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் டாக்டர் வீடியோவில் டாக்டர் கதைச்சிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், த இன்னும் வந்து அவர் குவார்ட்டர்ஸ்லாம் போய் நிற்கிறார். இவ்வளோ மக்கள் வந்து கதைச்சிருந்து நீங்கள் ப்ளீஸ் என்ன கோவிக்க வேண்டாம். மனிதாபிமானம் இல்லாமல் நடக்கிற ஒவ்வொரு மனிதர்கள் மத்தியில் வாயத்திறந்து கதைக்க வேண்டிய விஷயம்தான். அவர் யாருடைய வீட்லேயும் போய் இதுவரைக்கும் நிற்கவும் இல்லை, யா எங்கேயும் போகவும் இல்லை. அவர் ஒரு வீடுன்னு நிற்கவே இல்லை. குவார்ட்டர்ஸில் நின்றாலும் அங்கேயும் தண்ணியை நிப்பாட்டி இருக்கிறார்களாம். ஒரு நோயாளி, அவரும் ஒரு நோய் உடம்புல நோய் இருக்கிறாள் தானே, அவர் வந்து சுகர் பேஷண்ட் தானே, அவருக்கு வந்து தண்ணி நிப்பாட்டி இருக்கிறாங்களாம். அப்போ இந்த அநீதிகள் எல்லாம் வந்து மக்களாலேயும் போய் ஏதும் கேட்க முடியவில்லையே. அதை அவர்கிட்ட குவார்ட்டர்ஸுக்கு குவார்ட்டர்ஸ் தெரியும் தானே, அவர் பப்ளிக்காக தானே அவர் யூடியூப்பில் கதைக்கிறார். அப்போ அதுகளை பற்றி யாருமே கதைக்க இல்லையா, ஒன்றும் இதண்டே இல்லையா? இதுக்கான சட்ட நடவடிக்கை அப்போ என்ன இது? என்ன அங்கே போலீஸ் இல்லையா, ஒரு தரம் இல்லையா? என்ன இவ்வளவு நாட்டில் ஒரு திருடனை பிடிக்கணும், ஒரு திருடனை பிடிக்கணும்னு சொல்லி நாடகமாடினா ரோட்டில் போய் வர லைசன்ஸ் இல்லாதவையை பிடிக்கணும்னு சொல்லி அதெல்லாம் ஒன்று இரு. ஆனால் இது என்ன, இது ஒரு மனிதனுக்கு ஓ நடந்து கொண்டிருக்கிற அநீதி நடந்து கொண்டிருக்குது. யாழ்ப்பாண மண்ணில் ஒரு அநீதி நடந்து கொண்டிருக்குது. என்ன இவரை மட்டும் கவனிக்கப்படாமல் இவருக்கு இவ்வளோ துன்புறுத்தல் நடந்து கொண்டிருக்குது. அவர் பப்ளிக்காக வந்து சொல்லி கொண்டிருக்கிறார், இப்படி தன்ட்ட குவார்ட்டர்ஸ்லேயும் கூட தண்ணிகளை நிப்பாட்டி வச்சிருக்கணும், அதை செய்திருக்கணும், இதை செஞ்சிருக்கணும், மருத்துவம் எல்லாம் பிரச்சனையாக இருக்குன்னு அவர் இவ்வளவு சொல்லி கொண்டிருக்கிறார். அவருக்கு என்ன ஒரு இதுக்கும் இல்லாமல் இருக்குது, ஒரு நியாயம் நீதி இல்லாமல் இருக்குது. தயவு செய்து நல்ல நீதிபதி நல்ல லோயர்ஸ் வாதிட்டு வாதிட்டு அவருக்கான நல்ல ஒரு இதை ஒன்று வேண்டி கொடுக்க வேண்டும். இப்படியே விடக்கூடாது. இது வந்து நாட்டில் வந்து சட்டம் இன்னும் குற்றத்தை அதிகரிக்கிறதுக்காக வேண்டித்தான் சட்டம் நடந்து கொண்டிருக்குதே தவிர சட்டத்தை சட்டத்தில் வந்து குற்றம் குறைகிறதுக்காக வேண்டி நடக்கவே இல்லை. இப்படித்தான் நடந்து கொண்டிருக்குது. ஏன்னா மனம் கேட்குது இல்லை. அதால தான் எங்கள் ஆதங்களை ஆதங்கங்களை இதில் கதைச்சு கொண்டிருக்கிறோம்.